සජිත් ප්‍රේමදාස මහත්තයා එන පාර ඒකයි හරි පාර කියමින් මම නවත්තනවා. ඔබතුමාලට ජය වේවා කියලා ප්‍රකාශ කරනවා.
ඔබේ ආදරණීය, ඔබේ අපේ ආදරණීය.
සැරසෙන් අරමුණ.
கிராமத்தை வெல்லும் போராட்டம் தொழிலாளர்களின் பலம் எனும் துணிப்பொருளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இடம்பெற்றது. தலவாக்கலை நகரில் இடம்பெற்ற குறித்த மே தின கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சஜித் பிரேமதாச இந்த நாட்டுல ஜனாதிபதி ஆகியிருந்தா மலைய மக்கள் ஒரு மாற்றம் வந்திருக்கும், அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். என்ன சொன்னாரு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க, நம்ம பிள்ளைங்க தான் கொழும்புக்கு போகுது வேலைக்கு, பங்களாவுக்கு, நம்ம பசங்க தான் டீ அடிக்க போறாங்க, என்னென்ன போய் விட்டாரு, எல்லாம் உண்மை. ஆனா இந்த வரவு செலவு திட்டத்துல அதுக்கான வேலை திட்டம் இல்ல. மலையகத்துக்குன்னு சொல்லி ரெண்டாயிரம் மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு, மத்த ஐயாயிரம் மில்லியன் இந்திய அரசாங்கம் கொடுத்த நிதி நிதி. அதனால இந்த பொய்யான அரசாங்கத்துக்கு வாக்களை போடாதீங்க.
இப்ப ஜனாதிபதி சொல்றாரு, எனக்கு வாக்களிக்காத ஒரு பிரதேச சபைக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவருடைய காசு தேவையில்லை, எங்களுக்கு வருகின்ற வருமானத்தை வச்சு செலவழிச்சா போதும். அந்த அளவுக்கு உள்ளூராட்சி சபைகளுடைய தலைவருக்கும் அந்த சபைக்கும் தீர்மானிக்கின்ற பொறுப்பு இருக்கின்றது. அரசாங்கம் ஏமாற்றுவதை போல நாங்கள் ஏமாந்தவர்கள் அல்ல. எங்களது வாக்குகளை இந்த முறை சரியான முறையிலே தெரிவு செய்து கொண்டால் நிச்சயமாக அடுத்த முறை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் உருவாக்குவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ජාත්‍යන්තර කම්කරු දිනය දවසේ අපි හැමෝම
சர்வதேச தொழிலாளர் தினத்தன்று நாம் அனைவரும் இந்த இடத்தில் ஒன்றிணைந்திருப்பது உழைக்கும் மக்களுக்கு கௌரவம் அளிப்பதற்காகும். சிறிய மனிதர்களுக்கு தலை சாய்த்து மரியாதை செய்ய வேண்டும். காரணம், இந்த உழைக்கும் மக்கள்தான் இந்த நாட்டின் உயிர். எமது நாட்டின் சக்தி உங்களின் வியர்வை, கண்ணீர், உழைப்பு, அர்ப்பணிப்பு ஊடாக நீங்கள் எமது நாட்டின் ஜீவ நாடியாக மாறி உள்ளீர்கள். தொழிலாளர்களுக்கு நாம் ஒன்றை கூற விரும்புகிறோம். உங்களுக்காக இன்றைய நாள் இந்த தருணத்தில் மட்டுமல்ல, நாளையும் எதிர்காலத்திலும் உங்களின் உரிமைக்காக போராடுவதற்கு நாம் நிச்சயம் அர்ப்பணிப்புடன் இருப்போம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றோம். ஐக்கிய மக்கள் சக்திக்கு முழு நாட்டிலும் மிக பெரும் வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களிடம் நான் கோரிக்கை விடுக்கிறேன். நாம் பிரஜைகள் கேந்திர மக்களை பாதுகாக்கக்கூடிய மக்கள் மயப்படுத்தப்பட்ட வேலை திட்டத்தை உள்ளூராட்சி மன்றங்களூடாக முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம். பிரதேச போலீசார், பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு, அதன் நிறுவனங்கள் ஆகிய அனைத்தையும் ஒன்றிணைத்து நமது உள்ளூராட்சி மன்றங்களூடாக ஒவ்வொரு பிரிவிலும், ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு நகரத்திலும், சகல உப நகரங்களிலும், சகல சிறிய கிராமங்களிலும் பாதுகாப்பு குழுவை அமைத்து இந்த படுகொலை குழுக்கள், கொள்ளையர்கள், இந்த சமூகத்தின் விஷமத்தனமான குழுக்கள் ஆகியோரை ஒழித்து மீண்டும் ஒருமுறை சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்ட எதிர்க்கட்சி என்ற வகையில் எமக்கு செய்யக்கூடிய எமது பொறுப்புகளை உங்களுடன் கைகோர்த்து நாம் முன்னெடுப்போம்.
සමග අත්වල් බැඳගෙන අපි ක්‍රියාත්මක කරනවා කියන එක මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
නායකතුමාට ඉතාමත්ම හදිසි තව කටයුතු රාශියක් තිබුණ නිසා තමයි එතුමා මේ ස්ථානයෙන් නැගිටලා ගියේ. තව ඔබතුමාලා වෙනුවෙන් කතා කරන්න අපේ රංජිත් මද්දුම බණ්ඩාර මැතිතුමා, හර්ෂද සිල්වා මැතිතුමා ඇතුළු විශාල කතික ප්‍රමාණයක් මේ ස්ථානයේ රැඳී සිටිනවා. ඉතින් ඒ නිසා මම ඉල්ලා සිටිනවා කරුණා කරලා මේ භූමිය රැඳී